செடி நிறைய ரோஜா பூக்கள் பூத்து குலுங்க இதோ எளிய வழி. பெரும்பாலுமே எல்லா வீடுகளுமே தோட்டம் இல்லைனா கூட சின்ன சின்ன தொட்டிகள்ல ஒரு பூச்செடியை வச்சிருப்போம். ஆனா ரொம்ப முக்கியமா நம்ம எல்லாருமே விரும்பி வளர்க்கப்படக்கூடிய செடினா அது ரோஜா செடி தான். மற்ற செடி போல ரோஜா செடி வளர்க்கறது அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாதுங்க. கொஞ்சம் சிரமப்படதான் வேணும். எவ்வளவுதான் உரம் வாங்கி போட்டு தண்ணி ஊத்தி நம்ம பராமரிச்சா கூட பூக்கள் ரொம்ப அரிதாதான் பூக்கும். ஆனா நமக்கும் செடி நிறைய பூக்கள் இருக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். அப்படின்னு நினைக்கிறவங்க இனி கவலைப்படாதீங்க. எந்த செலவும் இல்லாம வீட்டிலேயே அதுக்கு ஒரு வழி இருக்கு.
Tamil TV.com.
1 litre தண்ணீரை கொதிக்க வச்சுக்கோங்க. 2 வாழைப்பழத்தோட தோலை உரிச்சு சின்ன சின்னதா கட் பண்ணி அதுல போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வைங்க. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அதுல 1 ஸ்பூன் காஃபி தூளை போட்டுட்டு நல்லா கொதிக்க வைங்க. அதை ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா புளிச்ச தயிரை 1 கப் கலந்து ஒரு நாள் முழுக்க ஊற வைங்க. அப்புறம் அந்த கலவையை வடிகட்டி செடிகளுக்கு தெளிச்சுடுங்க. அப்புறம் பாருங்க உங்க வீட்டு செடியில எவ்வளவு பூ பூக்குதுன்னு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.